என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai பாசறை சேனல்லேருந்து உங்களை தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்து எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்தா பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கட்டுப்படாத ஹை பிபின்னு சொல்லக்கூடிய அதி ரத்த அழுத்தத்துக்கு பஞ்ச புஷ்ப கற்பம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நாட்டு பன்னீர் ரோஜா, செம்பருத்தி பூவு, தூதுவளை பூவு, ஆவாரம் பூவு, வெள்ளை தாமரை பூவு. இதை முடிஞ்ச வரலும் பார்க்கும்பொழுது நீங்களாக கைட் பண்ணிக்குவாங்க. குறிப்பாக வெள்ளை தாமரை பூ, தூதுவளை பூ கிடைக்கிறது சிரமமாக இருந்தாலும் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் சொல்லி வச்சாவோ இல்லை பூ மார்க்கெட்டில் பூ வைக்கிறவங்கன்னு சொல்லி வச்சாவோ தவிர்த்து கொடுப்பாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நல்ல காய வச்சு உலர்ந்த பூவை ஒரு 50 கிராம் எடுத்துக்குவாங்க. இது கூட பார்க்கும் பொழுது துளசி 50 கிராம், சுக்கு 25 கிராம், ஏல அரிசின்னு சொல்லக்கூடிய இந்த ஏல அரிசி உள்ள பருப்பு வந்து பார்க்கும்போது ஒரு 10 கிராம் எடுத்துக்குவாங்க. இந்த எல்லாத்தையுமே நல்ல வந்து இந்த சுக்கையும் சுக்கு நல்லா சுத்தி பண்ணிக்குவாங்க. ஏலத்தை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு மிக்சியில் போட்டு எல்லாம் தனித்தனியாக அரைச்சி ஒன்றா சேர்ந்து ஜலிச்சு வச்சுக்குவாங்க. ஜலிச்சு வச்சுக்கிட்டு பார்க்கும்பொழுது நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு சுடுதண்ணீர் சாப்பிட்டு வாங்க. அது வாயில் போட்டு வெந்நீரில் குடிக்கலாம். அல்லது 100 ml சுடுதண்ணீரில் இந்த சூரணத்தை போட்டு நல்லா கலந்து ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எதுவும் தேன் சர்க்கரையில் எதுவுமே கலக்கக்கூடாது. நீங்கள் அதை அப்படியே குடிச்சிட்டு வாங்க. நான் சொல்லக்கூடிய பார்க்கும் பொழுது அந்த ஹை பிபியை கட்டுப்படுத்தக்கூடிய வீட்டு முறை பாட்டி முறை வைத்தியத்தில் செய்யப்பட்ட இந்த சூரணம், அதாவது பஞ்ச புஷ்ப கற்ப சூரன்னு சொல்லுவாங்க. மிக எளிமையாக ஈஸியாக கிடைக்கக்கூடிய, அதிகமாக விலை இல்லாமல் ஒரு சில 100 ரூபாய்க்குள்ள செலவு பண்ணவே போதும், இது உங்களுக்கு தயார் பண்ண முடியும்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது உங்களுக்கு பார்க்கும் பொழுது 24 நாளில் இந்த பிபி நோய், அதாவது அதி ரத்த அழுத்தம் சொல்லக்கூடிய high BP கட்டுப்படும். சிலவங்களுக்கு 48 நாள் எடுக்க வேண்டியிருக்கும். சிலவங்களுக்கு அந்த 48 நாள்ன்றது ஒரு மண்டலம் சித்த மருத்துவர் சொல்லுவாங்க. தேவைப்படுற பட்சத்தில் நீங்கள் வந்து அதாவது மருந்து எடுக்கிறீங்க, உணவு கட்டுப்பாடு இருக்கிற, எனக்கு ரத்த அழுத்தமே குறையில, மாத்திரை எடுத்துக்கிட்டே ஆகணும், ஒரு அரை மணி நேரம் மாத்திரை எடுக்கிறதுக்கு லேட் ஆனால் கூட எனக்கு கிருகிருன்னு வந்துடுது, கண்ணெல்லாம் இந்த புருவத்துக்கிட்டலாம் வலிக்குது, என்னமோ மயக்கம் வர மாதிரி எனக்கு தள்ளுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த மாத்திரையோட சைடு எஃபெக்ட் எனக்கு வந்து வந்துருமோ, அந்த மாத்திரையினால பின்னாட்களில் பக்க விளைவுகள் வந்துருமோ, அந்த மாத்திரைக்கு அடிமையாயிருமோன்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன இந்த பாட்டி வைத்தியம், இந்த வீட்டு வைத்தியம் பயன்படுத்தும் பொழுது ஒரு சிலருக்கு 24 நாள்லேயே என்ன பார்க்கணும்னா இந்த pressure கட்டுப்படும். ஆனால் இதுக்கு முக்கியமாக உணவு முறைகள் ரொம்ப முக்கியம். குறிப்பாக ரெட் மீட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த மாமிச வகைகள், அசைவ உணவு சாப்பிட்றது அவாய்ட் பண்ணுங்கள். முட்டை சாப்பிட்றவங்க அந்த மஞ்சக்கருவை அவாய்ட் பண்ணுங்கள். குறிப்பாக வந்து பார்க்கும்போது எண்ணெய் பலகாரங்கள், பொரிச்ச வறுத்த உணவுகளை அவாய்ட் பண்ணுங்கள். இரவு 8 மணிக்கு மேலே, அதாவது 7 மணிக்கு மேலே அசைவ உணவு சாப்பிடாதீங்க. இரவு 8 மணிக்குள்ளே சாப்பிட்டுக்கோங்க. அதிகமாக சிறுதானியங்கள், காய்கறிகள், கீரைகள் எடுக்குங்க. முக்கியமாக வாழ்க்கை முறையில் உடல் உழைப்புன்றது கண்டிப்பாக தேவை. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 45 நிமிஷமாவது ஒரு நடக்கிறதோ இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறதோ சைக்கிள் ஓட்டுறதோ நீங்கள் பண்ணும் பொழுது நான் சொன்னக்கூடிய இந்த பாட்டி வைத்தியம், இந்த வீட்டு முறை மருத்துவம் நான் ஒரு சிலருக்கு பார்க்கும்போது 24 நாளில் கட்டுப்படுதுன்னு சொல்லி பார்க்கலாம். சிலருக்கு ஒரு மண்டலம் சொல்லக்கூடிய 48 நாள், அது 2 முறை கூட எடுக்கலாம். எடுக்கும்பொழுது பார்க்கும்பொழுது அந்த ரத்த அழுத்தம் படிப்படியாக குறைஞ்சிட்டு வரும். அந்த ரத்த அழுத்தம் வரக்கூடிய அந்த பித்த ரத்தப்பத்தம் சொல்லக்கூடிய அந்த மயக்கம், அந்த கிருகிருப்பு, தள்ளுறது, அப்படி தலை மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்கிறது. இந்த ரத்த அழுத்தத்தில் என்ன ஆகுன்னா அதிகமாக டிப்ரெஷன் ஆகும், கோபம் வரும் அதிகமாக, என்ன பேசுகிறேன் ஏது பேசுகிறேன்னு தெரியாத சூழ்நிலை வரும்னு சொல்லி பார்க்குறோம். இது எல்லாமே இந்த mooligai வந்து கட்டுப்படுத்தினா தாமரை ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த இல்லாமல் heart டுக்கு வந்து நல்ல ஒரு இது கொடுக்கும். அதுமாதிரி செம்பருத்தி பூவு heart டுக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்து. தூதுவளை பார்க்கும்போது நரம்பு மண்டலத்தில் சிறு நரம்பு ரத்த ஓட்டங்களை மிகச்சிறந்த முறையில் குணமாகும் சொல்லி பார்க்குறோம். இந்த கூட்டுக்கலவை இது பார்க்கும்பொழுது அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வீட்டில் எளிமையாக செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். இது ஒரு வீட்டு முறை பாட்டி முறை வைத்தியமாக இருக்கிறனால நீங்கள் எளிமையாக செஞ்சு எவ்வளவு அதிகமான ஹை பிபின்னு சொல்லக்கூடிய அதி ரத்த அழுத்தத்தை எளிமையான முறையில் இந்த mooligai சாப்பிட்டு நீங்கள் நிச்சயமாக கட்டுப்படுத்தலாம்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, நம்ம உணவு முறைகளையும் வாழ்க்கை முறையும் சரி பண்ணிக்கொள்ளும் பொழுது தீராத நோய்கள், வாழ்க்கை பூரா மருந்து எடுக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாத்தையும் விட்டு என்ன பண்ணலாம்னா கண்டிப்பாக நீங்கள் விடுதலையாக சொல்லி பார்க்குறோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.